தியானம் செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கிற அனுபவங்கள், நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற அற்புதங்கள், இது எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் சொல்ல போறேங்க. நான் கடந்த ஒரு 2 வருடங்களா தியானம் பண்ணிட்டு வரேன். என்னுடைய வாழ்க்கையில தியானம் பண்ணதுக்கு அப்புறம் என்னென்ன அற்புதங்கள் நடந்தது, என்னுடைய மனநிலை எப்படி மாறிச்சு, நான் பார்க்கிற கண்ணோட்டம், இங்க மக்கள் பார்க்கிற கண்ணோட்டம் எல்லாம் எப்படி மாறிச்சுன்னு என்னுடைய அனுபவங்களை நான் சொல்றேன். நீங்க தியானம் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னென்ன மாதிரி அற்புதங்கள் நடந்திருக்குன்னு நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்ல போற விஷயங்கள் பலருடைய வாழ்க்கையிலையும் இதெல்லாம் நடந்திருக்கும். நான் சொல்றத ஒரு 10 விஷயம்னா அதுல ஒரு 5-6 விஷயமாவது உங்களுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். ஏன்னா தியானம் பண்ணும் பொழுது எல்லாருக்கும் இது கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் தான். பொதுவா தியானம் நம்ம ஆன்மீக பாதைக்குள்ள வரதே வந்து நம்மளுடைய பிராப்தம் கிடையாதுங்க. இறைவனுடைய அனுகிரகம் இருந்தாதான் நம்ம இந்த ஆன்மீகத்துக்குள்ள வந்து நம்மளால இந்த ஆன்மீக சாதனைகளை நம்மளால பண்ண முடியும், தியானம் பண்ண முடியும், இறைவனை வழிபட முடியும், இறை சிந்தனையில இருக்க முடியும். இதெல்லாம் நம்ம நினைச்சா முடியாது, இறைவன் நினைக்கணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இதெல்லாம் எத்தனை எத்தனை ஜென்ம தொடர்பு நமக்கு வரத்துங்க. ஸோ என்னுடைய அனுபவங்கள் சொல்றேன். பொதுவா நான் தியானம் பண்ணும் பொழுது எல்லாரும் மாதிரி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்கார கஷ்டமா தான் இருக்கும். என்னால மனதை ஒருநிலைப்படுத்த முடியாது. அடிக்கடி எண்ணங்கள் வந்துட்டு இருக்கும். என்னடா இது ஒரு மாதிரி உக்காந்துட்டே இருக்கணும், இதெல்லாம் பண்ணி என்ன ஆக போகுது அப்படின்னு எனக்கு ஃபர்ஸ்ட் தோணிச்சு. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. போக போக அப்படியே உட்கார ஆரம்பிச்சேன். ஒரு 5 நிமிஷம் உட்காந்தேன், அப்படியே ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. 15 நிமிஷம் தியானம் பண்ண பிறகு ஓரளவுக்கு மனம் அடங்குனதை நான் உணர்ந்தேங்க. அதாவது ஃபர்ஸ்ட் 5 நிமிஷம் உட்காரவே எனக்கு கஷ்டமா இருந்தது ஒரு மாசம் வரைக்கும். அப்புறம் என்ன பண்ணேன், 15 நிமிஷம் ஆச்சு. 15 நிமிஷத்துல எண்ணங்கள் சும்மா அப்பப்ப வந்து போயிட்டே இருக்கும். அப்புறம் எண்ணம் இல்லாத நிலைமைக்கு கொஞ்சம் கொஞ்சம் போக ஆரம்பிச்சுது. 15 நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் போனேன். அரை மணி நேரம் போகும்போது ஸ்டார்டிங்ல ஒரு 10 நிமிஷம் எண்ணங்கள் வர மாதிரி இருந்தது. பிறகு ஒரு அரை மணி நேரம் ஆன பிறகு ஓரளவுக்கு தியானம் இதுக்குதான் நம்ம பண்றோம் அப்படின்னு ஒரு புரிதல் நமக்கு கிடைச்சது. ஃபர்ஸ்ட் நான் என்ன ஒரு தாட்ல பண்ணேன்னா, அதாவது தியானம் பண்ணா நம்ம மனநிலை நல்லா இருக்கும், நம்மளால ஃபோக்கஸா இருக்க முடியும், எல்லா விஷயத்துலயும் ஃபுல் கான்சென்ட்ரேஷன், அதாவது ஒரு அதிக புரிதல் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பண்ண. ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணும் பொழுது நம்ம பாக்குற கண்ணோட்டம், இந்த உலகத்தை பாக்குற கண்ணோட்டமே மாறிச்சு. அரை மணி நேரத்துல இருந்து 45 நிமிஷம், 45 நிமிஷத்துல இருந்து 1 மணி நேரம், இந்த மாதிரி 1 மணி நேரத்துல நம்ம 1 மணி நேரம் தியானம் பண்றோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு 15 நிமிஷம் கொஞ்சம் எண்ணங்கள் வர மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் போக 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 எண்ணங்கள் கம்மியாகி ஐயோ நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்றதையே நம்ம மறந்துடுவோங்க. அந்த அளவுக்கு ஒரு அந்த ஒரு பேரானந்தம் சொல்றாங்க இல்லையா, பிரம்மானந்தம். தியானத்துல நம்ம அதாவது காட்சிகள்லாம் வந்து அது ஸ்டார்டிங்ல வர்றது, நமக்கு அது தெரியுது இது தெரியுதெல்லாம் வந்து நம்ம எண்ணங்கள்ல அது பதிவாகி இருக்கிறதால நமக்கு அந்த மாதிரி காட்சிகள் நமக்கு தெரியும். ஆனா நம்ம ஒரு அளவுக்கு ஆழ்ந்த ஒரு தியானத்துக்குள்ள நம்ம போகும்போது இந்த மாதிரி காட்சிகளோ எதுவும் தெரியாது. உண்மையான சந்தோஷம் அங்க எதுவுமே இல்லாத ஒரு நிலையில இருக்கு. உண்மையான ஆனந்தம் நான் என்னன்னு நம்ம தியானத்துல உணர முடியும். பிரச்சனையே இல்லாத மனிதர் இங்க யாருமே இல்லைங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துட்டே இருக்கு, எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருந்துட்டே இருக்கு. அவன் தினமும் நம்ம எல்லாரும் ஒரு வேலைக்கு போய் ஆகணும், வீட்டை பார்த்துக்கிட்டு அவன் அப்பா அம்மாவை பார்க்கணும், உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தா மனைவியை பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும். இந்த மாதிரி கஷ்டம் இல்லாத மனிதனே கிடையாது. அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ எனக்கு பல கமிட்மெண்ட் இருக்குங்க, நான் பிள்ளைங்களை பார்க்கணும், பொண்டாட்டியை பார்க்கணும், இப்படி இருக்கும்போது என்னால ஆன்மீக சாதனை எப்படி பண்ண முடியும், தியானம் எப்படி பண்ண முடியும், யோகாசனாஸ் எப்படி பண்ண முடியும், இப்படியே பணத்து பின்னாடியே ஓடி ஓடி அவங்க எப்பயுமே ஒரு டென்ஷன் டிப்ரெஷனோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. பணம் எல்லாரோடைய லைஃபுக்கும் தேவைதான், இல்லைன்னு சொல்லலை. பணம் வந்து நமக்கு எது சந்தோஷமான முறையில நம்ம சம்பாதிக்க முடியுமோ, நிம்மதியா இருக்க முடியுமோ, அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம தாங்க உருவாக்கிக்கணும். யாரும் வந்து நமக்கு சொல்லி தர மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தியானம் எல்லாரும் பண்ணுங்க. ஸ்டார்டிங் நான் சொன்ன மாதிரி 5 நிமிஷத்துல இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் அதிகபட்சம் உங்களுக்கு கடை ஒரு வருஷத்துல நீங்க அந்த ஒரு நிலையை அடையலாங்க. அதாவது தொடர்ந்து நீங்க பண்ணீங்கன்னா 6 மாசத்துலயே அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலங்கள் மாறுபடும். ஒவ்வொரு கர்ம வினையும் ஒவ்வொருத்தருடைய கர்ம வினையும் வேற வேற மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு மாசத்துலயே 1 மணி நேரத்தெல்லாம் தியானம் பண்ணுவாரு, எண்ணங்கள் ஓடாது, சமாதி நிலையை கூட அட்டைன் பண்ணுவாரு. அது ஒவ்வொருத்தருடைய கர்ம வினையை பொறுத்து. ஒவ்வொருத்தர் ஒரு வருஷங்கள் தியானம் பண்ணுவாங்க, ஆனா அவங்க வந்து தியானமே கை கூடாது, எண்ணங்கள் வந்துட்டே இருக்கு, எனக்கு தியானம் பண்ண இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்லாம் சொல்றவங்க உண்டு. ஸோ அதெல்லாம் அவங்களவங்களுடைய கர்மாவை பொறுத்து. ஸோ இந்த மாதிரி 1 மணி நேரம் நான் தியானம் பண்ண, என்னுடைய அனுபவங்கள் சொல்றதா சொல்லியிருந்தேன் இல்லையா, 1 மணி நேரம் தியானம் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சம் நான் இந்த உலகத்தை பாக்குற கண்ணோட்டம் மாறிச்சுங்க. அதாவது ஒரு கோவப்படுறதாகட்டும், அடுத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கறதாகட்டும், ஈகோ, போட்டி, பொறாமை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாச்சு. என்னது கோவப்பட்டு என்ன ஆக போகுது, இங்க எது நிரந்தரமா இருக்கு, எதுவுமே நிரந்தரமா இல்லை, எல்லாம் ஒரு காலத்துல அழியக்கூடியது. இப்ப நான் சொத்து, பல காரு, பங்களா இதெல்லாம் வச்சிருந்தாலும் இது எதுவும் என் கூட வரப்போறது இல்லை. அந்த மாதிரி அதாவது ஒரு ஞானம்ன்றது கிடையாது, ஒரு வாழ்க்கையுடைய புரிதல், நம்ம எதுக்கு இங்க பிறந்தோம் அப்படின்ற ஒரு புரிதல், what is the purpose of life, இது நமக்கு புரிய வந்ததுங்க. நம்மளுடைய பர்பஸ் என்ன, நம்ம இந்த பூமியில பிறந்ததுக்கான நம்மளுடைய லட்சியம் என்ன, அதிகபட்ச லட்சியம் என்ன அப்படின்ற தியானம் புரிய வச்சது. நம்மளுடைய லட்சியம் என்னதாங்க, நம்ம இனிமே பிறவா பெரும்பேற்றை அடையணும். இனி ஒரு பிறப்பு நமக்கு இங்க வேணாம், அவ்வளவுதாங்க. இறைவன் காலடியில நம்ம போய் சேரணும், இது போதும். இதை தவிர்த்து இங்க ஏதாவது உண்மையா இருக்கா? நம்ம இங்க பிறந்துட்டோம், நம்ம திருப்பி திருப்பி இங்க பிறந்து பிறந்து இறந்து இருக்க போறோமா? இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம இங்க பிறந்துட்டோம், நம்மளுடைய வேலை என்ன? இறைவன் கிட்ட இருந்து வந்தோம், திருப்பி நம்ம இறைவன் கிட்ட போனோம், இதுதான் நம்மளுடைய வேலை. இதை தவிர்த்து வேற எந்த வேலையும் இல்லை. ஆன்மீகம் வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு மனிதனை மனிதனுடைய தன்மையை உணர வைக்குது, மனிதனுடைய மகத்துவத்தை உணர வைக்குது. நம்ம மனித பிறப்புன்னு அவ்வளவு சாதாரணமா நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா மனித பிறப்பினுடைய அந்த ஒரு அழகு இருக்கு இல்லையா, நம்மள நாம ரசிக்கிறது, மற்ற ஜீவராசிகளை ரசிக்கிறது, இந்த மாதிரி பல அற்புதமான விஷயங்கள் இந்த ஆன்மீகம் உணர்த்துங்க. அதாவது நான் வார்த்தையால சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் இறைவனை வழிபடணும். உங்ககிட்ட யாராவது கோபமா பேசினாலும் அவங்கள கொஞ்சம் அமைதிப்படுத்துங்க. இறைவனுடைய ஆனந்தத்தை உங்களுக்குள்ள உணருங்க. நம்ம வாழ்க்கையோடைய நம்ம ஒவ்வொன்றுத்தையும் நம்ம ரசிச்சு ரசிச்சு வாழணுங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சது. பாக்குற எல்லாத்தையும் நம்ம இறைவனா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு கிடைக்கிற ஒரு ஆனந்தம் இருக்கு இல்லையா? நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்தையும் இதை நான் பண்ணல, இறைவன் தான் பண்றாரு. எனக்குள்ள யாரு? இறைவன் இருக்காரு. எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்காருங்க. அதை நம்மளால உணர முடியும். அதை ரசிச்சு நம்ம பண்ணணும். எல்லாத்தையும் ரசிக்கணும். நான் இப்ப எதையும் வந்து கஷ்டமா எடுத்துக்க கூடாது. இப்ப நம்ம நீங்க எந்த வேலை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு கோபம் வருதா, ஏதாவது என்ன மாதிரி விஷயங்கள் மேல நடக்கட்டும், இப்போதைக்கு நீ இதை தான் கொடுத்திருக்க இறைவா, சந்தோஷம் அப்படின்னு அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் எல்லோருக்கிட்டையும் வரணுங்க. இந்த மாதிரி ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வர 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 நமக்கு இறைவன் இன்னும் நம்ம கர்மாவை கழிச்சு நம்மளுடைய வாழ்க்கைய மிக பிரகாசமா மாத்துவாருங்க. இந்த தியானம் பண்ண பண்ண இறைவனுடைய சிந்தனையில இருக்க இருக்க நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எது சரி எது தவறு, இது அனைத்தும் தானா புரிய வருங்க. இதெல்லாம் இறைவனுடைய தொடர்புல இருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து அது ஈஸியா நம்மளால புரிஞ்சிக்க முடியும். இதெல்லாம் என்னால புரிஞ்சிக்க முடிஞ்சுது. இப்ப நான் சொல்ற விஷயங்கள் அனைத்தும் எனக்கு நடந்த விஷயங்கள் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள் பல பேருடைய லைஃப்ல நடந்திருக்கும். நிச்சயமா கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, அப்படியே லைக்கும் பண்ணிடுங்க. அப்புறம் நம்மள இந்த பாக்குற கண்ணோட்டங்கள் மாறிச்சு, இங்க எது நிலையானதுன்னு புரிய வந்தது. பிறகு தியானத்துல நம்ம அடையக்கூடிய ஹையஸ்ட் லெவல் என்ன அதுவும் புரிஞ்சுதுங்க. அதாவது நம்ம அடையக்கூடிய ஹையஸ்ட் லெவல் என்ன தியானத்துல? முக்தி தான். அதாவது முக்தி எப்படி கிடைக்கும்? சமாதி நிலை. இந்த ஆன்மாவும் மனதும் எப்போது ஒன்று கூடுதோ அப்ப நம்ம ஒரு யோகி ஆயிரும். பற்றற்ற நிலைக்கு நம்ம போறோம். அதாவது எதன் மீதும் ஒரு பற்று இருக்கக்கூடாது.
பற்றற்ற நிலையில இன்னும் எனக்கு ஓப்பனா சொல்லலாம், முழு பற்றுலாம் அதை திறந்துட்டுலாம் போக எனக்கெல்லாம் இன்னும் யாருக்குமே அது வந்து வராது. நம்ம இந்த மனித வாழ்க்கையில இங்க வாழ்ற வரைக்கும் யாராலையும் அந்த பற்று, எல்லா பற்றும் நீக்க முடியாது. ஏதாவது ஒரு பற்று இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ராமகிருஷ்ண பரமஹம்சரே ஒரு லட்டு மேல பற்று வச்சிருந்தாரு. எதுக்கு லட்டு மேல பற்று வச்சிருந்தாரு? அவருக்கு இருக்கிற ஆசை, அவர் ஏதாவது ஒண்ணுத்து மேல ஆசை இருக்கணும். ஆசை இல்லைன்னா அவருக்கு இங்க வாழ்றதுக்கான ஒரு விருப்பமே இருக்காது. இந்த உடம்பே தேவைப்படாதுங்க. அதாவது நமக்கு எண்ணம் வந்தாதான் நம்ம இங்க வாழ முடியும். எந்த ஒரு எண்ணமே இல்லைன்னா நம்ம இங்க வாழ்ந்து என்ன பயன்? நம்மளுக்கு எண்ணம் வரத்தாலதான் நம்ம இதை பண்ணணும், அதை பண்ணணும், அங்க போகணும், இதை இங்க அதை வாங்கணும், இந்த பணம் சம்பாதிக்கணும், இந்த மாதிரி பல எண்ணங்கள் வரத்தாலதான் நம்ம செயல்படுறோம். எந்த ஒரு எண்ணமே இல்லைன்னா நம்ம வாழ்ந்து என்ன பயன்? புரியுதுங்களா? ராமகிருஷ்ண பரமஹம்சர்னா ஒரே ஒரு விஷயத்துல பற்று வச்சிருந்தார். அவர் மிகப்பெரிய மகான். அவருடைய பேரை சொல்லவே எனக்கு தகுதி கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு மகான். சோ நம்மளாம், நான் இன்க்ளூடிங் மீ, எவ்வளோ விஷயத்துல நம்ம பற்று வச்சிருக்கோம். எத்தனை எத்தனை விஷயங்கள்ல நம்ம பற்று வச்சிருக்கோம். ஐயோ ஐயோ, இதெல்லாம் நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கே ஏண்டா இவ்வளோ ஆசைகளை வச்சுக்கிட்டு உனக்கு முக்தி கேக்குதாடா அப்படின்னு திருப்பி எனக்குள்ளவே கேள்வி கேட்க தோணுங்க. சோ உங்களை நீங்க, அதாவது இதெல்லாம் நம்ம திருத்திக்கிறதுக்கு வழிங்க. இறைவன் வந்து நமக்கு வழியை தான் காட்டுவாரு. டேய் இதெல்லாம் நீ பண்ற, இதெல்லாம் சரியா, இதெல்லாம் தப்பா, இன்னும் நீ இது மேலெல்லாம் ரொம்ப பற்றா இருக்க, இதுல ரொம்ப அடிக்டடா இருக்க, இதுல இருந்து வெளியே வரணும், இது உனக்கு ஆன்மீகத்துக்கு தடையா இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தானா புரிய வரும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த பற்றுகள் நீக்கி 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 ஒரு கட்டத்துல எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துடணும். இதுதாங்க உண்மையான ஆன்மீகம். ஸோ எல்லாத்து மேலேயும் ஆசை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும், அதாவது கல்யாணம் எல்லாம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் மனைவி கூட இருந்துட்டு, அட நீ எதுவும் வேணாம் போ, நான் எங்கன்னா போறேன், காசி போறேன், நான் காட்டுக்கு போறேன், காவி வேஷ்டியை உடுத்திட்டு நான் எங்கேயாவது ஓடி போயிடுறேன், இதெல்லாம் வந்து ஆன்மீகம் கிடையாதுங்க. அதாவது நீங்க ஒரு சம்சார பந்தத்துக்குள்ள போறீங்களா, உங்களுக்கு ஒரு கடமை இருக்கு, அந்த கடமையை நீங்க பண்ணி ஆகணும். ஒரு காலகட்டத்து வரைக்கும் அந்த கடமையை பண்ணி ஆகணும் நீங்க. ஏன்னா அந்த ஒரு பிராப்தம், அந்த கர்மா உங்களுக்கு இருக்கிறதால உங்களுக்கு சம்சார பந்தம் வந்திருக்கு, அதை நீங்க பண்ணி ஆகணும். அதை பண்ணலன்னா இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க அப்படி போனா ஆன்மீகத்துக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உங்களால முக்தியும் அடைய முடியாது. உங்களுடைய தாட் இங்கேயும் ஒரு தாட் இருக்கும், இதையும் ஒரு ஆன்மீகத்திலையும் ஒரு தாட்லாம் உங்களுக்கு சுத்தமா வந்து வராது. அந்த மாதிரி எல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடே போகாது, ஒரு பயிற்சி பண்ண முடியாது. இறைவனை நீங்க முழுதா நம்ப மாட்டீங்க. ஒரு வேஷம் மட்டும்தான் போட்டுட்டு இருப்பீங்க, ஒரு வேஷம் மட்டும்தான் போடுவீங்க. இறைவனை நீங்க முழுமையா நம்ப மாட்டீங்க. உண்மையான ஆன்மீகம் நீங்க அதாவது சம்சார பந்தத்துல இருந்து கொண்டே உண்மையான ஆன்மீக வாழ்க்கையில கடைபிடிக்கலாம், உண்மையான ஆன்மீக வாழ்க்கையை கடைபிடிக்கலாங்க. ஸோ நீங்க எதையும் விட்டுட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்குள்ள அந்த மனம், அந்த கட்ஸ் இருக்கணும். என்னால முடியும், நான் இறைவன் அடைவேன், இந்த பிறவியில நான் இங்க பிறந்ததுக்கான நோக்கம் இதுதான், அதுல நான் தெளிவா இருக்கேன். பல விதமான டிஸ்ட்ராக்ஷன் வரும், அதாவது பள்ளத்துல தள்ளக்கூடிய பல விஷயங்கள் என்னை நோக்கி வரும். ஆனா இது எது வந்தாலும் என்கிட்ட நான் என்னுடைய தெளிவு கரெக்டா இருக்கும். நான் என்ன பண்ணணும், என்ன அடையணும், என்னுடைய கோல் என்ன, அதுல நான் தெளிவா இருப்பேன் அப்படின்னு நீங்க முழுமையா நம்பினா மட்டும்தான் இறைவன் உங்களை வழி நடத்தி கூட்டிட்டு போவார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திப்போம். Thank you guys.